ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? பாடகி எஸ் ஜானகியுடைய வாழ்க்கை வரலாறை பற்றி வாங்க பார்க்கலாம். வீட்டில் ஏழாவதாக பிறந்த குழந்தை ஜானகி. பிறந்தது ஆந்திரா குண்டூர் மாவட்டத்தில் உள்ள பல்லப்பட்டில என்ற கிராமத்தில். அப்பா பள்ளி ஆசிரியர், ஆயுர்வேத வைத்தியரும் கூட. வீடு முழுவதும் குழந்தைகளின் சத்தம். ஜானகிக்கு மட்டும் பள்ளி போக மனசில்லை. 3 வயதிலேயே குரலில் குறுகுறுப்பு. காதில் விழுந்ததை கிரகித்து அதை அப்படியே பாடுவது பழக்கமாகிவிட்டது. பக்கத்து வீடுகளுக்கெல்லாம் போய் பாடும் குழந்தை. சர்க்கஸ் குழு அந்த ஊருக்கு வந்தபோது அதை பார்த்ததிலிருந்து அதில் ஒரு பிடிப்பு. அதே மாதிரி கயிற்றில் ஏறி பேலன்ஸ் பண்ணி நடக்க முயன்றிருக்கிறது. அந்தரத்தில் பல்டி அடித்திருக்கிறது. உடலை பின்னால் வளைத்து காசு எடுத்திருக்கிறது. கூடவே பரதநாட்டியம் ஆடவும் முனைந்திருக்கிறது. எல்லாவற்றிலும் ஏதோ ஒரு துடிப்பு. அக்கா சங்கீதம் கற்றுக்கொள்ளப் போகிற போது கூடவே போய் வரும் இந்த குழந்தையும் குரலை கேட்டுவிட்டு வித்வான் பைடி சுவாமி சொன்னார், உனக்கு நல்லா பாட வரும் குழந்தை, நேராக நகுமோவிலிருந்து உனக்கு ஆரம்பிச்சிடலாம். கொஞ்ச காலம் கற்றுக்கொண்டு ராஜமுந்திரியிலிருந்த கிரகந்தி காலா மண்டலி குழுவில் சேர்த்து விட்டார்கள். ராயலா சீமா பஞ்சத்திற்கு பாடி சேகரித்து நிதி அனுப்பினார்கள். வீட்டிற்கு வந்ததும் அம்மா கர்நாடக இசை பாடச் சொல்வார். ஆனால் அதன் மீது என் கவனம் திரும்பவில்லை. ஆனால் அம்மா அப்பா பாடும் கீர்த்தனைகள் மனதில் பதிந்துவிட்டன. அப்பொழுதெல்லாம் எனக்கு வயது 12. எங்களுடைய மாமா சந்திரசேகர் நிறைய கலை நிகழ்ச்சிகள் நடத்துவார். சின்ன சின்ன நாடகங்கள் போடுவார். நிகழ்ச்சிகளுக்கு இடையில் என்னை கூப்பிட்டு ஒரு பாட்டு பாடச் சொல்வார். லதா மங்கேஷ்கரின் இந்தி பாடல்களை விரும்பி பாடுவேன். உச்சரிப்பில் மிகுந்த கவனம் செலுத்துவேன். சின்ன வயதிலிருந்தே மேடை கூச்சம் கிடையாது. பாவாடை தாவணி இரட்டை சட்டையுடன் ஒரு கல்லூரியில் பாடப்போனேன். என் தோற்றத்தை பார்த்ததும் கத்திவிட்டார்கள். அவ்வளவு ஒல்லியாக இருப்பேன். பயங்கர கூச்சல் கலாட்டா. நான் எதையும் பொருட்படுத்தவில்லை. நாகின் படத்தில் வரும் ஆஜா என்ற ஹிந்தி பாடலை இழுவையாக பாட ஆரம்பித்ததும் அசந்து விட்டார்கள். ஹார்மோனியத்தில் கடைசி கட்டையையும் தாண்டி அழுத்தமான குரலில் பாடுவேன். இந்துஸ்தானி பாட்டானாலும் கிளாசிக்கல் நாட்டுப்புற பாடல்கள் எதுவானாலும் அப்படியே பாடுவேன்.
கண்டசாலா பாடல்களும் பிடிக்கும். சினிமாக்களுக்கு போய்விட்டு வந்ததும் அதில் இருக்கும் பாட்டும் இசையும் அதை பாடிய முறையும் மனதில் பதிந்துவிடும். 18 வயதில் திருப்பதியில் என் கல்யாணம். என் கணவருக்கு என்னுடைய பாட்டில் ரொம்பவும் ஈடுபாடு. இது பிரபலமாகி வெளியே தெரிய வேண்டிய குரல் என்று பாராட்டுவார். என்னுடைய மாமனாரும் அவ்வளவு ஒத்துழைத்தார். சென்னையிலிருந்த ஏவிஎம் ஜெமினி ஸ்டுடியோக்களுக்கு கடிதம் எழுதினார். எங்களுடைய பெண் ரொம்ப நன்றாக பாடுவாள், உங்களுக்கு தேவை என்றால் நீங்கள் அழைத்தால் வருகிறோம். இவ்வளவுதான் கடிதத்தில் இருந்த விஷயம். பி. சுசீலா, எம்.எஸ். ராஜேஸ்வரி போன்றவர்கள் ஏவிஎம்மில் ஸ்டுடியோ கலைஞர்களாக இருந்து வெளியே வந்த நேரம் அது. அங்கிருந்து ஆடிஷனுக்கு வர சொல்லி கடிதம் வந்துவிட்டது. உடனே ஒரு வேனில் சென்னைக்கு வந்தோம். பாடச் சொன்னார்கள். லதாவின் பாடல்கள் சிலவற்றை பாடினேன். ரெக்கார்டிங் தியேட்டருக்கு வெளியே என் குரலை கேட்டு கூட்டம் கூடிவிட்டது. உடனே என்னை தேர்ந்தெடுத்தார் சுதர்சனா மாஸ்டர். மாத சம்பளம் 300 ரூபாய். வெளியே அதற்குள் என்னை பற்றி தெரிய ஆரம்பித்து விட்டது. சலபதி ராவின் இசையில் போதை என் ஆசை பாலானதேன் என்ற துவங்கி ஓ என்று அழுகக்கூடிய பாட்டை முதலில் பாடினேன். படத்தின் பெயர் விதியின் விளையாட்டு. ஆனால் பாடல் வெளிவரவில்லை. பாடின தேதி மட்டும் நினைவில் இருக்கிறது. 1957 ஏப்ரல் 4ஆம் தேதி. கண்டசாலாவுடன் எம்எல்ஏ என்ற தெலுங்கு படத்தில் பாடினேன். அதுவும் சோகப்பாட்டு. மலையாளத்திலும் இதே மாதிரி இருள் மூடுகையோ என் வாழ்வில் என்று அழுது கொண்டே பாடுகிற பாட்டு. இதே மாதிரி பல பாடல்கள் பாடின பிறகு சிங்களத்தில் 5 பாடல்கள் பாடினேன். அவ்வளவும் சோகம். சினிமா உலகில் என் பிறப்பும் அழுகையுடனே ஆரம்பித்தது.
இதன் தொடர்ச்சியாக அடுத்த வீடியோவை மறக்காமல் பாருங்கள்.